29 augest 2024 வியாழக்கிழமை. இன்றைய ராசிபலன்கள். மேஷம், இன்று வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றாலும் லாபங்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடைப்பட்ட உயர்வுகள் பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். திறமைக்கேற்ற பாராட்டுதல்களால் மன நிம்மதி உண்டாகும். ரிஷபம், இன்று புதிய வேலை தேடுபவர்கள் தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு கிடைக்கப் பெறுவார்கள். அரசியல்வாதிகளின் நோக்கங்கள் யாவும் நிறைவேறும். உங்களின் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். மக்களின் ஆதரவுகள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். மிதுனம், இன்று உங்கள் திறமைக்கு தீனி போட்டது போல வாய்ப்புகள் அமையும். மாணவர்கள் கல்வியில் திறம்பட செயல்படுவார்கள். இன்று கடன்கள் அனைத்தும் பைசலாகும். கொடுத்த கடன்களும் திருப்திகரமாக வசூலாகும். கடகம், இன்று உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். பலமும் வலிமையும் கூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் உடனே சரியாகிவிடும். குடும்பத்தில் உள்ளவர்களும் சுபிட்சமாக இருப்பதால் மருத்துவ செலவுகள் குறையும். சிம்மம், இன்று தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். உணவு விஷயத்தில் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. கன்னி, இன்று குடும்ப வாழ்வில் குதூகலமும் பூரிப்பும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யமான உறவு இருக்கும். புத்திரர்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். தாராள தன வரவுகளால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறும். துலாம், இன்று திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். உடன்பிறப்புகள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் அமையும். உற்றார் உறவினர்கள் பிரச்சனைகளை மறந்து ஒற்றுமை பாராட்டுவார்கள். விருச்சிகம், இன்று கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக அமையும். கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் நல்ல லாபம் அமைந்து பொருளாதார நிலை உயரும். கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் காப்பாற்ற முடியும். தனுசு, இன்று பெரிய தொகைகளை கூட எளிதாக ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவை பெற முடியும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலையில் இருந்த வம்பு வழக்குகளும் ஒரு முடிவுக்கு வரும். மொத்தத்தில் இந்த நாள் சந்தோஷமாக அமையும். மகரம், இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சில போட்டிகள் அதிகரித்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று தொழிலை மேன்மையாக அபிவிருத்தி செய்ய முடியும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் லாபத்தையும் வெற்றியையும் பெறுவீர்கள்.
கும்பம். இன்று வெளியூர் வெளிநாட்டு தொடர்பும் நல்ல மேன்மையை ஏற்படுத்தும். கூட்டாளிகளின் ஒற்றுமையான செயல்பாடு உங்களுக்கு மேலும் உற்சாகத்தை தரும். தொழிலாளர்கள் அனுகூலமாக செயல்படுவதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மீனம். இன்று தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சாதக பலன்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அனுகூலமான பலனை அடைவார்கள். தடைப்பட்ட பதவிகளும் கிடைக்கப்பெற்று கௌரவமான நிலைகள் ஏற்படும்.